அதான் போறேன்.
திருப்பிட்டான் ப்ரோ.
வரட்டும் வரட்டும், வந்தா நம்ம முதல்ல போறோம்.
திருப்பிட்டான்.
சோலோ பீச் போலாடா.
யாரு ப்ரோ அவன்?
பிளட் பாய் கீழே பாரு. பிளட் பாய் சுடு. பிளட் பாய் பாருடா.
போச்சுடா.
கீழே வச்சமா ஏறு ப்ரோ.
எவ்வளோ அடி வாங்குறியாடா?
கீழே இவனை ஏறி முடிச்சிருவான் ப்ரோ.
Watch out!
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம், இருங்க.
ஆமா இல்ல, 10 ஆமா தான் இருக்கு.
லூட் அடி. அப்போ ஆமோ இல்லைனா என்ன பண்ற? லூட் அடி.
லூட் அடி.
டான்ஸ் ஆட்டே வர.
சம்மந்தமே நம்ம டான்ஸ் ஆடுறான் ஒருத்தன்.
ஏய் இங்கிட்ட ஆள் இருக்கான்டா, போவாரா?
Watch out!
Okay okay okay.
PUBG bro நேடு இருக்கா? இங்க இருக்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க.
இல்ல ப்ரோ, என்கிட்ட
எங்க இருக்கான் டபுள் ப்ரோ? கீழே இருக்கான்.
கீழே இருக்க தள்ளடா.
முதல்ல கீழே இருக்காங்க
கீழே ஒண்ணானே என்னண்ணா?
அவ்வளவுதான்.
என் லைஃப்பை பார்த்தியா?
கீழே புடிச்சு கேக்குதா ப்ரோ?
ஆமாம்மா, இங்க கீழே தான் இருக்கான்.
ஆமா ஆமா.
அப்படியே அந்த சைடு போவோமா?
கொஞ்சம் ஃபோர் புல்லட் கொடுங்க.
M4 புல்லட்லாம் என்கிட்ட
இல்லைங்க ப்ரோ.
7 நம்பர்ஸ் ஃபுல்லாக இருக்கிறேன்.
என்கிட்ட இல்ல ப்ரோ, 40 இருக்கு.
ஐஸ் லைவ் பார்க்கல, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணி ப்ரோ. அது மேலே ஏட்டா அடிக்கலாம் ப்ரோ. நான் சொல்லி கொடுத்த அந்த சொன்ன பார்த்தீங்கன்னா அவன் ட்ரிக் யூஸ் பண்ணலாம்.
இருங்க, இந்தாங்க இந்தாங்க, என்கிட்ட டெலிபோர்ட் இருக்கு, அதை போடுங்க. இந்தாங்க, எனக்கு என்னன்னு தெரியல.
மேலே போட்டு ஆள் இருக்கணும் பார்ப்போமா?
மேல மேல இருக்கான பார்ப்போம். இப்போ குதிதான் பாத்தி, கீழே குதிக்கிறான் பாத்தியா?
Outer Zone போதும்.
கீழே குதிக்கிறான்
ஆமாம் ஆமாம்,
கீழே லூட் அடிச்சு மேலே தான் வருவான்.
அவன்கிட்ட போ ப்ரோ. அவன் அப்படியே சாவச்சிருவான்.
இல்லை இல்லை மேலே இருங்க, லூட் அடிச்சு மேலே தான் வருவான்.
ஓ ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
இல்ல ரெண்டு பேரும் கீழே குதிச்சிட்டானுங்க ப்ரோ.
மேலே ரெண்டு பேர் இருக்காங்க. மேலே இருக்காங்க, மேலே இருக்காங்க.
3 பேர் இருக்கானுங்க. வேணாண்ணா போவேணாம் போவேணாம். 4 பேர் கிட்ட இருக்கானே. கீழே போனா கீழே போய் ஃபைட் எடுப்போம். வீடு
இவனை மலையில மலையில நான் கொடுத்துருப்பாங்க.
கீழே ரெண்டு பேர் தான் இருக்கான். கீழே மலை.
கீழே கீழே ரெண்டு பேர் சரிங்களா?
மழைல வேணாம், வீட்டுக்கு போயிடலாம், வீட்டுக்கு போயிடலாம். வீடு வீடு வீடு.
ஓட்டிருக்கான் பாரு. நான் 3 ஸ்டோர்லேயே இருக்கிறேன்.
ம் அவா
We wish a subscribe to the channel.
நீ வாங்க போ.
ஒன்றும் போலாவா?
நான் மாலி போடுறேன்,
நல்ல அடி உனக்கு, நல்ல அடி உனக்கு.
டாப் டாப் டாப்.
மாலி போடுறேன்.
ஃபுல் மேலே ஃபுல் மேலே போயிட்டான், ஃபுல் மேலே போயிட்டான்.
மலை மேலே தான் என்ன அட்டாக் செய்கிறான்.
மலை மேலே இருக்கான், பார்த்தாடு.
அடிச்சிங்களா? மேலே இருக்கணா?
இல்ல இல்ல வா பெட் பை.
இல்ல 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 இல்ல. அவங்க என்ன போலாம். ஆ யாரா
மலை மலை ஏதாவது
அவனுக்கு டீம்மேட்டு.
ப்ரோ ப்ரோ யார்
ஏ மரத்துல இருந்து அடிக்கிறாங்க.
இல்ல
மலை மேல ஒரு நாக்கு, மலை மேல ஒரு நாக்கு.
ப்ரோ இவன் யாரு ப்ரோ பின்னாடி கரெக்டா இதுக்குன்னு வருவீங்களாடா?
பின்னாடி பின்னாடி கார் நீட்டிட்டு இருக்கா.
முடிஞ்சா அந்த டீம்.
இல்லை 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 இல்லை
Thank you.
ஓப்பன்லேயே போகாதீங்க, தயவு செஞ்சு ஓப்பன்ல போகாதீங்க, போயிடவே
பாட்டு பாட்டு
ஓப்பனே வேணாம் ப்ரோ.
போறாங்க.
நாக்கு வச்சிங்களே, அது நாக்கில் தான் இருக்கான் போல.
ஆமா
ஆனால் ரெண்டு பேர் பார்த்தனே.
இது M24 இவன்
ஆமா
ஆமா, என்ன
எமி
ரெண்டு பேரும் ஒருத்தர்
தெரியல.
வச்சது ப்ரோ.
வந்து
M20
இது இப்போ நீங்க அழுத்தம் வந்து M24 நான் வச்சேன்.
ஓ
அப்படியா?
நான் கில்ஃபீடு பார்த்தேன். ஆமா ஆமா, நான் கில்ஃபீடை பார்த்தேன்.
நான் கச்சது அங்கதான் இருக்கான்.
இல்ல வந்துச்சு பாருங்க கில்லு.
இங்க ஒருத்தர் இருக்கான் பாருங்க.
Marked a location.
இல்ல நாக்கவன்
நைஸ் ஒன்.
எட்டு அவன் இங்க.
இன்னும் நல்லடி ப்ரோ. பாய் அவன்கிட்ட 5 பாயிண்ட் இருக்கா? பேட் பாய்.
ம் இருக்கு.
இவன்ட்டியா போறீங்க?
நம்ம இப்ப நம்மளுக்கு இப்ப ரெண்டு லைஃபும் முடிய போதா?
ஆஹா M20.
ஆ 6 6 6 6 தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு லைஃபும் முடிய போகுது.
6 6 தான் இருக்கு.
இதோ படுத்திருக்கான், இதோ படுத்திருக்கான் பாருங்க.
ஃபிளார் இருக்கு என்கிட்ட.
ஆஃப்லைன் போல ப்ரோ. இருட்டையா அப்படியே
ஆஃப்லைன்ல இல்லை, அவன் படுத்துட்டு உட்காந்து ஸ்கோப் போட்டு இருந்தான்.
4 6 அடிச்சிட்டு இருக்கேன் ப்ரோ.
இது நான் எங்கள் ஃப்ளாட்டுக்கு இந்த ஸ்குவாடர்ஸில் இந்த ஸ்பீசரில்
அடி அடி ஜோன் அந்த அடி. ஆமாம்
ஜோன் தான்.
டக்குனு ஜோன் சிங்க் ஆகுது. ஸ்கூல் அப்பார்ட்ஸ்லாம் இன்னும் ஜோனில் தான் இருக்கு.
இங்கே ஒரு ட்ராப் இருந்துச்சு, அங்கே வந்து இன்னொருத்தர் போன
இந்த கீழே ஆள் இருக்கான் ஸ்குவாடர்ஸில்.
Watch out!
மாதிரி இருந்தது.
இறங்கிட்டா இறக்கிட்டா.
ஆ இறங்குங்க இறங்குங்க.
ஆ
இருக்குங்க இருக்குங்க இருக்குங்க.
நாக்கு தானா?
ரெண்டு பேர் பையன் அங்க மாட்டிச்சா?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கட்டா பாப்பி கொட்டா பாப்பி.
இந்த கூப்பு ஒன்று வருது ஸ்கூலுக்கு அப்பார்ட்ஸ் பின்னாடி இருந்து.
அதான் இந்த ஈவெண்ட்லாம் ரேங்க் புஷ் பண்ணாங்கன்னா வச்சுக்கோங்களேன்.
Marked a location.
ஆமாம் அதான் வருது, கூப்பிடுது பாருங்க.
ஆ கூப்பிடு.
போகுது போகுதுன்னு நினைக்கிறேன். கீழே போறீங்களா? சுடுவோம்.
இன்னொரு கே ஓப்பன்ல ஓடுறான் பாரு,
இங்க பாருங்க, ஓப்பனில்
இங்கே நிப்பாட்டுறேன் இங்கே
Watch out!
பாருங்க, ஓப்பனில் பாருங்க, இங்க
நிப்பாட்டுறேன்.
ஓப்பன்ல ஓடுறான்.
பாருங்க.
அதான் பார்த்து அவனை ஏத்துறான்.
ஒருத்தன் உள்ள வந்துட்டான்.
Watch out!
இது ஜோன் இல்லை நாங்கள் இருக்கிறது. ஒருத்தன் நாக்கில் தான் இருக்கான் முக்கில்.
நாங்களே ஏறு பேட் பாய், ஏறு பேட் பாய்,
கிறிஸ்து கில்ல கன்ஃபார்ம் பண்ண ஓட்டியா? ஏன்டா இப்படி இருக்க டேய்?
பேட் பாய் ஏறு பேட் பாய்.
ஏய் என்ன ப்ரோ கீழே விழுது?
ஆ ஆகாது இருக்கு.
சொன்னேன் நான் டிராப் கிட்ட வண்டி ரெண்டு வண்டி போச்சு ப்ரோ.
ப்ரோ
மேலே போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
இந்த பானஸில் இருக்கானுங்க ப்ரோ, பானஸில் இருக்கானுங்க ப்ரோ.
மேலே போயிருப்பாங்க. நான் மாற்றிக்கலாம்.
வரீங்களா?
இருங்க
மாத்திடலாம்
Watch out!
இருங்க இருங்க, வண்டி மாற்றிட்டு வரேன்.
மாத்திடலாம்.
சரி, நான் அந்த வீட்டில் இருக்க வாங்க.
ஓடுறான் ஓடுறான் பானோஸ்ல.
Marked a vehicle.
உங்க எங்கே போட்டோம் பாரு. போட்டியா?
ரெண்டு பேர்
அதில் ஃபுல்லாக இருக்கா? அதை எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ.
தெரியல எவ்வளோ இருக்குன்னு இதில். இரு பார்ப்போம்.
ரெண்டு பேர்
ஆ ஃபுல்லாக இருக்கு.
ரெண்டு நாக்கு
டெவில் ப்ரோ
போ போ போ.
ஒன்று தான் பானஸில் தான் இருப்பான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான்லாம் சேஃபாக தான் இருக்கும்.
என்ன ப்ரோ செய்யும் எப்படி ஏறுது?
Watch out!
மரத்து மேலே தான் வச்சிருக்கீங்க.
Car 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 car. Team eliminate முடிச்சது. அவன் டீம் தான்.
முடிஞ்சுச்சு டீம்.
இருக்கானா?
இந்த பாய் இது மேலே வேணாம்.
சரி டெவில் ப்ரோ, நான் அந்த பாய் போடவா? இந்தாங்க நான் போடுறேன், இந்தாங்க
கீழே வந்து போடு, கீழே வந்து போடு, கீழே வந்து புல்லட்டை மட்டும் எடுத்துகிட்டு வரான்.
ஆ சரி ஓட்டுங்க.
இன்னும் ஒரு டீம் தான் இருக்கு.
போட்டேன்.
சத்த
Help!
இன்னொருத்தன் இங்கே தான் இருக்கான் பாரு, தெரியுதா?
வரான் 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 வரான், ரைட்டில் வரான் பாரு.
ஓகே அப்பா
Help!
இருங்க இருங்க.
அப்புறம் வச்சு விடாது. சுத்துறான் ப்ரோ. சரி
படுத்துட்டான் அவன். நம்மளை காப்பாற்ற பாரு, படுத்துட்டான் அவன்.
ஓ போட்டிருக்கணும் வச்சு. சொல்லிட்டே இங்க வந்துட்டான்.
Marked a location.
Right sound இருக்குது.
அடிச்சிட்டு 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 வந்துட்டான்.
Watch out!
மரத்து மேலே. ஆ புடி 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 புடி.
Awesome.
அதை பாயை எடுத்துகிட்டு போய் எனிமிக்கிட்ட இறங்காதீங்க ப்ரோ அடுத்த வாட்டி.
Listen Marley subscribed to the channel.
ஏன்னா ஈஸியாக அடிச்சிடும். ஒரு நாள் அவன் வச்சிருவான்.
ஆ சரியா தெரியல ப்ரோ எனக்கு.
அடுத்து நாங்கள் தான் நம்மள அடிக்க முடியும். அதான் கன்ஃபியூஸ் ஆகும்
ஆனால்
Thank you.
கொஞ்சம்.
அது ஆங்கிள் கீழே கேமரா வச்சுக்க முடியல ப்ரோ.
எனிமி முன்னாடி பார்த்துட்டா
Karthik Raja D
அதே மாதிரி தான் bad பாய்
அவனுங்க பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம
subscribed to the channel.
நானும் கப்பல்ல போலான்ட்டு போய் ஏறுறோம், கீழே இறங்கி அந்த ஆங்கிள்.
கீழே இறங்கிடணும். ஸோ லாஸ்ட்டு ரெண்டு பேர் கொஞ்சம் மேலே ஏறி சுற்றுறேன்.
என்ன யாருன்னா கூட்டின்னு போங்க. பேட் பாய் இந்த பாய் எடுத்துன்னு கூட்டின்னு போங்க.
எனக்கே ஓட்ட தெரியாது.
இந்த வீட்டுக்குள்ள தான் உட்காந்துருப்பாங்க பாரு.
இதோ கீழே இருக்கானாடா.
Watch out!
கீழே இருக்கானா? ஒருத்தன் தான் போகிறான் பாயில. இன்னொருத்தன் எங்கேன்னு தெரியல. மாட்டெல்லாம் பற்றிக்குது. பாயில போய் சமாதானம் பேசவா?
ஜஸ்ட்
ம்.
ஒருத்தன் சோனை விட்டு போயிடுறான்.
ஒருத்தன் நாக்காயிரான்.
அவுட்டர்
இவன் Outer Zone சாவறான்டா. டேய் யாரா இவனுங்க? ஏய் கில்லு கொடுக்க Outer Zone போறான் மாறா. பேட் பாய் அவன் வேணுமிட்ட.
இல்ல இல்ல, அவன் போய் தூக்க போறாங்க. ஸ்குவாடை தூக்க போறான் பாருங்க.
அப்படியா? இரு,
அவன் ஸ்குவாடை நாக்கா இருக்கான்.
செத்துருவான் அவனு.
We're the best.
தூக்க போன மாதிரிலாம் தெரில. பேர் என்ன வந்தது?
தூக்க ஆனா அங்கதான் நாக்கானா. நான் பார்த்தேன் தானே அவனை.
கில்லு கொடுக்கூடாது. அவ்வளோ நேரம் இருந்துட்டு ஏன்டா இப்போ மட்டும் போகிறான்?
ஸ்குவாடர்ஸ்ல தான் நாக்கானா.
இவ்வளோ நேரம் இங்கே தானே படுத்துருந்தான்.